வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று உன் அப்பன் முருகன் உன்னோடு மனம் விட்டு பேச வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு மிக முக்கியமான பிரச்சனைக்கு நான் தீர்வினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம், உன்னை ஆட்டி படைத்த ஒரு பிரச்சனைக்கு முடிவினை நீ உணர வேண்டிய நேரம், உன்னை சுற்றி வருகின்ற இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை கண்டு நீ உனக்கானவற்றை எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். சரி, அதுவெல்லாம் இருக்கட்டும். எதனால் நம்மை தனியாக இதனை கேட்கச் சொல்லி இருக்கிறார் நம் அப்பன் முருகன் என்று யோசிக்கிறாயா? என் குழந்தையே, எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் உண்டு. அது என்ன தெரியுமா? உனக்கு ஒரு நல்லது நடக்கிறது என்றால், சரி நல்லது நடக்கிறதே என்று அதை நினைத்து சந்தோஷப்படுவதற்கு இங்கு யாருமே உன்னை சுற்றி இல்லை. அதை விடுத்து உனக்கு நல்லது நடக்கிறதா என்று சொல்லி ஆச்சரியப்படுவதற்கும் உனக்கு நடக்கக்கூடாது என்று நினைப்பதற்கும் தான் இங்கு நிறைய பேர் இருக்கின்றார்கள். அப்படியானால் இவர்களினுடைய எண்ணங்கள் எல்லாம் என்னவென்று நமக்கு தெரிந்து விட்டதல்லவா? இவர்கள் எதை பற்றி யோசிக்கிறார்கள் என்பது நமக்கு புரிந்து விட்டதல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நாம் இதனை அவர்களுக்கு சொல்லிவிடக்கூடாது. உனக்கு நடக்கின்ற நல்ல விஷயத்தை ஒருபோதும் நாம் இவர்களுக்கு தெரியப்படுத்திவிடக்கூடாது. உன்னை தேடி வருகின்ற எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கக்கூடிய உண்மைகளை நாம் என்னவென்று முழுமையாக புரிந்து கொண்டால் நம்மை சூழ்ந்து வருகின்ற தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்களினுடைய எண்ணங்களும் உனக்கு நிச்சயமாக சரியானதொரு பாடத்தை கற்றுக் கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுதுமே சில விஷயங்கள் சில மனிதர்களினுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுபோலத்தான் உன்னுடைய வாழ்க்கையிலும். தவறு ஒருவர் செய்து விட்டார்களா? சரி, நீ ஒரு தவறை செய்து விட்டாயா? அதனை ஏற்றுக்கொள். இல்லாது நான் செய்யவில்லை என்று போராடி கொண்டிருக்காதே. அல்லது இன்னொருவர் செய்யவில்லை என்று சொல்லி அவர்களுக்காக நீ வாதாடி கொண்டிருக்காதே. என் குழந்தையே, உன்னை இழக்க ஒருவர் தயாராக இருக்கிறார் என்றால் நீ விலகிவிடு. அதுதான் உனக்கு மிகவும் நல்லது. உன்னை யாரும் மதிக்கவில்லையா? அப்படியானால் அந்த இடத்திற்கு போவதை நீ முதலில் நிறுத்திவிடு. மீண்டும் அங்கு செல்ல வேண்டும் என்று ஒருபோதும் நினைக்காதே. உன்னை புரிந்து கொள்ளவில்லையா? விட்டுவிடு. உன்னை நிரூபிக்க ஒருபோதும் நீ போராடவும் வேண்டாம். செய்தது எல்லாம் போதும் என்று சொல்லி நீ விலகிவிடு.
என் குழந்தையே, எதையாவது இழந்து விட்டாயா? பரவாயில்லை, இனிமேல் நீ பொறுமையாக இரு. நிச்சயமாக இழந்தது எல்லாம் உனக்கு கிடைக்கும். அமைதி இல்லையா? மனது அங்கும் இங்கும் அலைபாய்கின்றதா? மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் எதுவும் சரியில்லையா? அப்படியானால் கோவிலுக்கோ உனக்கு மிகவும் பிடித்தமான ஒரு இடத்திற்கோ நீ சென்று விட்டு வா. நிச்சயமாக அது உன்னுடைய மனநிலையை மாற்றும். நீ கோவிலில் அமர்ந்து உன்னுடைய மனதை ஒருநிலைப்படுத்தும் பொழுது இறை நம்பிக்கை உனக்குள் அதி அற்புதமான பல விஷயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, எப்பொழுதுமே நமக்கு இந்த வாழ்க்கை சில உண்மைகளை சொல்லும், சில நன்மைகளை எடுத்துச் சொல்லும். தலையின் முன்பகுதியில் தலைவலி இருந்தால் அதற்கு நன்றாக படுத்து உறங்கினால் அது சரியாகிவிடும். தலையின் மேல் பகுதியில் உனக்கு தலைவலி இருந்தால் சரியாக சாப்பிடுவதும் தண்ணீர் குடிப்பதும் தான் அதற்கு சரியான மருத்துவம். தலையின் பின்பகுதியில் வலி இருந்தால் அதற்கு அதிக மன உளைச்சல் காரணம். இதனையெல்லாம் முதலில் புரிந்து கொண்டு நீ அதற்கான வழியை தேடத் தொடங்கு. உடனே மருந்துகளை உட்கொள்வதும் சரியாகவில்லை என்று புலம்புவதும் கூடாது. உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த வாய்ப்புகளை எல்லாம் சரியாக பயன்படுத்தி கொண்டு உன்னுடைய மனதை அமைதிப்படுத்து. உனக்குள் இருக்கின்ற சிந்தனைகளை ஒருநிலைப்படுத்து. உன்னை தேடி வருகின்ற எல்லாமும் சரியானது என்பதனை நீ உணரத் தொடங்கு. தவறு செய்தால் தவறு என்று ஒத்துக்கொள். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள். நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்காக மாறுவதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். உண்மையாக இருந்ததனால் நீ ஏமாற்றப்பட்டதாக நினைக்கின்றாய். நீ நேர்மையாக இருந்ததனால் எல்லாவற்றையும் இழந்ததாக நினைக்கின்றாய். கண்ணியத்தோடு பழகியதால் உன்னை காயப்படுத்தினார்கள் என்று நினைக்கின்றாய். அதுபோலத்தான் நியாயத்தை பேசியதால் அவமதிக்கப்பட்டதாக நினைக்கின்றாய் அல்லவா? என் குழந்தையை, உதவியை செய்து பழியை ஏற்றுக்கொள்வதை விட நீ இவர்களை விட்டு விலகி இருப்பது உனக்கு நல்லது. யாருக்கு செய்ய வேண்டும், எதற்கு செய்ய வேண்டும் என்பது எப்பொழுதும் நம்முடைய கவனத்தில் இருக்க வேண்டும். அதை நீ உணர்ந்து கொண்டால் மட்டும்தான் நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலுக்கும் உண்மையான மதிப்பு இருக்கும், அதற்கு உண்மையான பலனும் இருக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என்னதான் கஷ்டகாலம் வந்தாலும் நிதானம் என்னும் அற்புத யுத்தியை பயன்படுத்துபவர்கள் எல்லாவற்றிலும் சாதிப்பார்கள். கஷ்டத்தை மறந்து கண் உறக்கம் கொள். நிச்சயமாக விடியும் பொழுது உனக்கு வாழ்க்கையில் அத்தனையையும் மறந்து அத்தனையும் கடந்த ஒரு நல்ல பொழுதாக இருக்கும் என்பதனை நீ மறக்க மாட்டாய். என் குழந்தையே, எப்பொழுதுமே சில விஷயங்கள் உன் மனதிற்குள் இருந்து உன்னை வேதனைப்படுத்தும் பொழுதெல்லாம் நீ அதிலிருந்து உனக்கான மகிழ்ச்சியை பெற வேண்டும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். அது உனக்கு வேண்டியதை எல்லாம் நிச்சயமாக நல்லபடியாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நடந்து முடிந்ததை எல்லாம் நினைத்து கலங்காது. உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நினைத்து நீ எப்பொழுதும் சந்தோஷமாக இருந்து கொண்டிருந்தால் அது போதும். இனி என்ன நடந்தாலும் இனி உனக்கான எல்லாமுமாக இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டிய அத்தனை உண்மைகளையும் சர்வ நிச்சயமாக உனக்கு தந்து கொண்டே இருக்கும். உன்னுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணமானதை நான் சொல்கிறேன் அல்லவா? அப்படியானால் இதை நீ திருத்திக் கொண்டால் போதும். இந்த வாழ்க்கை நீ நினைத்தது போல உன் வசமாகிவிடும். இந்த வாழ்க்கை நீ ஆசைப்பட்டது போல உனக்கான எல்லாவற்றையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து கொடுத்துவிடும். கந்தனின் வார்த்தைகள் ஒருபோதும் பொய்க்காது. அப்பன் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் ஒருபோதும் உனக்கு நடக்காமல் போகாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, யாரையும் உருவத்தை வைத்து எடை போட்டு விடக்கூடாது. நிச்சயமாக எதையும் செய்வதற்கு முன்பாக சிந்தித்து செயல்பட வேண்டும். எந்த விஷயத்தையும் செய்ய நினைப்பதற்கு முன்பாக அதிகமாக யோசிக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. பல சிந்தனைகளுக்கு பிறகு இதை செய்யலாமா வேண்டாமா என்கின்ற முடிவை நீ எடுத்தால் போதும். எப்பொழுதும் உனக்கு நல்லது நடப்பதை நிச்சயமாக உன்னால் என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகள் எல்லாம் நிச்சயமாக உனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை உறுதியாக கொடுப்பதை என்னவென்று உன்னால் தெரிந்து கொள்ள முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதும் இனி நடப்பது எல்லாமும் உன்னுடைய சந்தோஷத்தை உனக்கு வெளிப்படுத்துவதற்குத்தான் என்பதனையும் நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, எப்பொழுதும் போல இதுவெல்லாம் இப்படியே இருக்குமோ என்று சொல்லி கலங்காதே. இனி உன்னை தேடி வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. என் நிலையிலும் உன்னை காக்க உன் அப்பன் நான் இருக்கிறேன். கந்தனை மனதார வணங்குகின்ற பிள்ளைகளுக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களும் அதி அற்புதங்களை உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு வெற்றியையும் உனக்கு உறுதியாக கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. அப்பன் சொன்ன சொல்லுக்கு மறு பேச்சு கிடையாது. இந்த கந்தன் சொன்ன வார்த்தைக்கு அடுத்த வார்த்தை எதுவும் கிடையாது. உனக்கு வேண்டியது எல்லாம் உறுதியாகவும் உனக்கான மனநிறைவையும் எந்நேரமும் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்.
எப்பொழுதும் என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் வருகின்ற மகிழ்ச்சியை காண நான் தயாராக இருக்கின்றேன். உனக்கு தெய்வம் துணை இருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டால் இனி இந்த வாழ்க்கையில் நடத்தக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களும் உனக்கு நன்மைகளை தருவதை நிச்சயமாக நீ என்னவென்று புரிந்து கொள்வாய். எதையும் கடந்து உன்னால் வாழ முடியும் என்பதனை முதலில் நீ உணர்ந்து கொள். இந்த சூழ்நிலைகள் உனக்குள் நிச்சயமாக அதி அற்புதமான மாற்றங்களை தரும் என்பதனை நீ புரிந்து கொள். நடந்து முடிந்ததை எண்ணி கலங்காது. நடக்கக்கூடிய சந்தோஷத்திற்கு எப்பொழுதும் உறுதியாக நின்று கொண்டிரு. எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிர்ஷ்டத்தை தரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. கந்தன் முன்னின்று நடத்துவதை நீ என்னாலும் உணர்ந்து விட்டாயானால் உன்னை தேடி வருகின்ற எல்லா நிலையிலும் உனக்கு வெற்றி உன் கண் முன்னால் தெரியும். உன் எதிர்காலம் உனக்கு நிச்சயமாக என்னவென்று புரியும். கலங்காதிரு. நிறைவான மாற்றங்களை நீ நிலையாக பெற்றுக்கொள்வாய். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.